வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொளியின் தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொளியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொளியிலே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொளியை ஒரு சாதாரண காணொளியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இதுபோன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிகவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொளி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் 2025 உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்க செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளில் இருந்து, கடமைகளில் இருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்து விட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்து விட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாம்பத்திய வாழ்க்கையிலே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிவிட்டது. ஏனெனில் வாழ்க்கையிலே ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள் நீடித்தன. தொழிலில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகிவிட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில 2025 ஆண்டிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள்ள வந்தது. ஆனால் இதற்கு மத்தியில் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன் பட்டீர்கள். குடும்பத்திலே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டனர். சில தவறானவர்களுடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழ்நிலைகள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகளை பற்றிய சூழ்நிலை மோசமடைந்தது. வாழ்க்கை துணையும் சண்டைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில மாற்றம் வர தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்தி கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகப் போகின்றன. இந்த விடிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த 2026 வருஷத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் குரு பெயர்ச்சி தான். குரு பகவான் 11 வருடங்கள் கழித்து மீண்டும் கடக ராசியில் வந்து உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த வருடத்தில் ஜூன் 1ஆம் தேதி நிகழ இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் இந்த குரு பெயர்ச்சியில 11 வருடம் கழித்து குரு பகவான் கடகத்தில் வந்து உச்சமாகும் அமைப்பு மிகவும் விசேஷமான அமைப்பாகும். இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால், வருடத்தின் ஆரம்பத்தில் மிதுன ராசியில குரு வக்கரத்தில் இருப்பார். அதன் பிறகு மார்ச் 9ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் செய்வார். அதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்தில் வந்து உச்சமடைந்து விடுவார். அடுத்ததாக சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த வருடத்தின் கடைசியில டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி கேது கடக ராசிக்கு, ராகு மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி விடுவார்கள். அடுத்ததாக சனி பகவான் மீன ராசியில் இருக்கிறார். சனி எந்த மாற்றமும் செய்யவில்லை மற்றும் எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் செய்யவில்லை. சனி மீனத்திலே ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறார். பிறகு வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் செய்கிறார். இந்த வருடத்தை பொறுத்தவரை குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துடுவார். அது ஒரு விசேஷமாக பார்க்கப்படுகிறது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பாகும். எனவே அதையும் நாம் ஒரு சாதகமான விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் இந்த வருடத்திற்கான கிரக நிலை அமைப்பாகும். தனுசு ராசியை பொறுத்தவரை கடந்த 2025ஆம் வருடம் அர்த்தாஷ்டம சனியாக இருந்ததால் மன உளைச்சலோடு சில நல்ல விஷயங்களும் நடந்தன. குரு 7ஆம் இடத்தில் அமர்ந்து நம்முடைய ராசியையே பார்த்ததால் குழப்பம் வந்தாலும் ஒரு தெளிவான முடிவெடுத்து ஒரு தெளிவான தீர்மானத்தில் இறங்கி விடுவோம். அந்த ஒரு தன்னம்பிக்கை அளவு சுத்தமாக குறையாமல் 2025 நம்மை காப்பாற்றி அழைத்து வந்தது. தலைக்கு மேல் பிரச்சனை இருந்தது. ஆனால் அதை எல்லாவற்றையும் சமாளிக்கிறதுக்கான தைரியத்தை 7இல் இருக்கின்ற குரு கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி நிறைய பேருக்கு சுப விசேஷம், சுப விஷயம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் 2025 நடந்திருக்கும். இந்த 2026ஆம் வருடம் நமக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகிறது என்று நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, குரு நமக்கு சில வழிகளில் சிறப்பான நற்பலன்களை கொடுப்பார். அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கத்தை முழுமையாக குறைத்து விடுவார். காரணம் என்னவென்றால் குரு 8இல் போய் உச்சமாகி 4ஆம் இடத்தை பார்த்து விடுவார். எனவே அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கம் இந்த வருடத்தில் முழுமையாக குறைகிறது. உச்சமாவது கடுமையான சிந்தனை குழப்பத்தை மட்டும் கொடுக்கும்.
இந்த வருஷத்தில் எதன் வழியில நமக்கு பலன்கள் இருக்க போகிறது என்றால், முதலாவதாக ராசிநாதன் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறார். இது பயண யோகத்தை கொடுத்துடும். நிறைய பேருக்கு சொந்த ஊரை விட்டு வெளியேறும் அமைப்பு உருவாகும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்வதற்கு ஏதேனும் முயற்சி செய்கிறீர்கள் என்றால் தாராளமாக முயற்சி செய்யலாம். அதே மாதிரி மாணவர்கள் வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கு முயற்சி செய்வார்கள். ஜூன் 1க்கு பிறகு நிறைய பேர் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் அப்படின்னு சென்று விடுவார்கள். அது நமக்கு ஒரு சாதகமான விஷயமாக இருக்கிறது. சொந்த ஊர்ல இருக்கக்கூடாது. சொந்த ஊரை விட்டு வெளியேறி வெளியிடங்களில் நீங்கள் போய் பயணிப்பது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் நல்ல பெயர் புகழையும் பெற்றுக் கொடுக்கும். குருவுடைய பார்வை நமக்கு 12ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்துகிறது. இது இடமாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துடும். நிறைய பேருக்கு உத்தியோகம், தொழிலில் மாற்றம் உண்டாகும். இப்போது நீங்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு மாறுவீர்கள். ஜூன் மாதத்திற்கு பிறகு இது கண்டிப்பாக நிகழும். அல்லது ஒரு சிலருக்கு பணியிட மாற்றம், டிரான்ஸ்பர் உருவாகும். ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு மாற்றம் அடைவது, பயணம் செய்து கொண்டே இருப்பது போன்றவையெல்லாம் இந்த வருடத்திலே சிறப்பான முறையில் நிகழக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. குருவுடைய பார்வை 12இல் இருப்பதனால் உணவு, உடுத்தும் உடை, தூங்கக்கூடிய இடம் இதிலெல்லாம் ஓரளவுக்கு வசதியான சூழல் உங்களுக்கு கிடைத்துவிடும். இப்பொழுது இருக்கிறதை விட சிறப்பாகவே உங்களுக்கு கிடைத்துவிடும். அதே மாதிரி நிறைய சுபவிரய செலவு உண்டு. இந்த வருடத்துல விரயஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய செலவு இருக்கும். தாறுமாறாக செலவு இருக்கும். ஆனால் அவை சுபவிரய செலவாக இருக்கும். உங்க வாழ்க்கையில் உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சுபவிரய செலவு. 2ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கிறது. பேச்சில ஒரு இனிமை வந்துடும். உங்களுக்கு தேவையானதை பேசியே சாதித்துக் கொள்வீர்கள். பேச்சு வல்லமை உண்டாகும். நன்றாக வாதாடக்கூடிய திறமை உண்டாகும். இந்த வருடத்துல குடும்பத்தினருடைய ஆதரவு உண்டு. குடும்பத்திலே சுபவிசேஷம், சுபமாற்றம் சார்ந்த பேச்சு வார்த்தைகள் எல்லாம் அதிகமாக பேசுவார்கள். குடும்பத்திலே ஒரு விதமான மகிழ்ச்சி மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து வந்த வருத்தம், கவலை, பிரச்சனை இதெல்லாம் சரியாகிவிடும். குடும்ப உறுப்பினர்களால் ஆதாயம் உண்டு. குடும்ப உறுப்பினருடைய முழுமையான ஒத்துழைப்பு இந்த வருடத்தில் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். 3இல் இருக்கிற ராகு தைரியத்தை கொடுத்து விடுவார். என்ன ஆனாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு அசாத்தியமான தைரியம் உண்டாகிவிடும். மனோவலிமை சிறப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்கும். ஜூனுக்கு பிறகு உங்களுடைய தன்னம்பிக்கையில எந்த குறையும் ஏற்படாது. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகிவிடும். புதிய முயற்சி நீங்கள் என்ன செஞ்சாலும் அது சாதகமான முடிவை கொடுத்துவிடும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள், இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால், அர்த்தாஷ்டம சனி பல வழிகளில் நமக்கு மன ஆரோக்கியம் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கொடுத்தது. மனதில் சுத்தமாக நிம்மதி இல்லை. அதே போல அடையாளம் புரியாத கவலை உணர்வை இந்த அர்த்தாஷ்டம சனி நிறைய பேருக்கு கொடுத்திருக்கும். அதே மாதிரி தாய் வழி உறவுகள், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயம் ஆகியவற்றில் எல்லாம் நிறைய செலவுகளையும் நிறைய மாற்றங்களையும் தொடர்ச்சியாக கொடுத்திருக்கும். அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிலபுலன்கள், கால்நடைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எல்லாம் ஒரு விதமான வருத்தமான அமைப்புகளை மாற்றி மாற்றி கொடுத்திருக்கும். அதே போல ஒரு சிலருக்கு கடன் சுமை, கடன் சார்ந்த விஷயங்களில சிந்தனை அதிகமாக செல்வது போன்ற சூழலை ஏற்படுத்தி இருக்கும். மேலும் உத்தியோகத்தில் ஒரு நிம்மதி இல்லை, தொழிலில் ஒரு நிம்மதி இல்லை. தொழில் உத்தியோகம் மிகவும் மந்தமாக சென்றது. பார்க்கின்ற உத்தியோகத்தில் ஒரு திருப்தி இல்லை. வேலையில் அதீதமான அழுத்தம் இருந்திருக்கும். 2025 கடுமையான பணிச்சுமை இருந்திருக்கும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பே இருந்திருக்காது. வேலையை தேடி தேடி மிகவும் சோர்ந்து போயிருப்பார்கள். இப்படி நன்மை தீமைகளுடன் 2025 நமக்கு சென்றது. இந்த அஷ்டம குரு ஜூன் மாதத்திலிருந்து என்ன செய்வாருன்னா சிந்தனை குழப்பத்தை கடுமையா கொடுப்பார். அதனால மனதை கொஞ்சம் தெளிவா வச்சுக்கொள்ளுங்க. முடிவு எடுக்கிறதுல சில சிரம அமைப்புகள் இருக்கும். மிகவும் உணர்ச்சி வசப்படுவோம், மிகவும் கோபப்படுவோம். மனம் நம்முடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்காது. இதுதான் இதுல இருக்கின்ற ஒரு பெரிய குறை. அதனால நல்ல முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அவசர முடிவு, அவசர மாற்றங்கள் எல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது. நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்துல முடிவு எடுக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு மிகவும் குழப்பமாகவே இருக்கிறது என்றால் நீங்கள் எந்த துறை சார்ந்து முடிவெடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அந்த துறையில யார் நிபுணரோ அவரிடம் ஒரு ஆலோசனை வாங்கி செயல்படுவது நல்லது. உங்களுடைய ஆசானுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நீங்கள் செயல்படுவது நல்லது. என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும் இந்த வருஷத்திலே மே மாதத்திற்குள்ளே எடுத்து விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் அதை செயல்படுத்தினீர்கள் என்றால் அதிலே உங்களுக்கு தேவையான வெற்றி எல்லாமே சிறப்பாக கிடைத்துவிடும். ஜூனுக்கு பிறகு வெறும் செயல்பாடு மட்டும் இருக்க வேண்டும். யோசிப்பதற்கு எதுவுமே இருக்கக்கூடாது. சிந்தனை குழப்பத்தை மட்டும் குறைத்து விட்டீர்கள் என்றால் போதும். இளைய சகோதர சகோதரிகள் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நல்லது. ஏனென்றால் குரு பார்வை மூன்றாம் இடத்தை விட்டு விலகுகிறது. எனவே மூன்றில் இருக்கின்ற ராகு இளைய சகோதர சகோதரிகளுடன் ஒரு மன வருத்தங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அண்டை அயலாளர்கள் என்று சொல்லக்கூடிய அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஏதேனும் சிறு சச்சரவுகள் வந்துட்டு போகலாம். நான்காம் வீட்டில் இருக்கின்ற சனி இந்த வருடத்துல ஜூன் மாதம் வரைக்கும் மனதை போட்டு ரொம்ப அலட்டி கொள்ளாதீர்கள். மனதை கொஞ்சம் நிம்மதியாக வைத்துக் கொள்ளுங்கள். எதையும் அதிகமாக யோசித்து மிகவும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காதீர்கள். தாயார் தாய்வழி உறவுகளுடன் கொஞ்சம் அனுசரித்து போய்க் கொள்ள வேண்டும். தாயாருடைய மனநிலை வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கும். அவங்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். அவங்களுக்கு தைரியத்தை கொடுங்கள். அவங்களை கொஞ்சம் அரவணைத்து செயல்படுங்கள். அடிக்கடி தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படலாம். ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற கேது தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. வீட்டில் இருக்கின்ற தங்க அணிகலன்கள் குறைவது மாதிரியே தோன்றும். ஒரு சிலருக்கு நகைக்கடன் என்பது இருக்கும். தொழிலில முதலீடு செய்வதற்கு இந்த வருடம் சாதகமான வருடம் கிடையாது. இப்பொழுது தொழில் முதலீடு சார்ந்த சிந்தனைகள் எல்லாம் அதிகமாக வரும். அதுல நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மே மாதம் வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். படிப்பில கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அலட்சியமாக இருக்கக்கூடாது. நீங்கள் எதுல அலட்சியம் காட்டுகிறீர்களோ அதுல சனி பகவான் சோதிப்பார். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்திலே நாம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அலட்சியம் இல்லாமல் இருந்தாலே இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். ராசிநாதனாகிய குரு 8ற்கு வருகிறார். எனவே தலை சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தலைப்பகுதிகளில் அடிபடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தலைவலி அடிக்கடி வந்துவிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. முடி உதிர்வு பிரச்சனை ஒரு சிலருக்கு வரலாம். முடிந்த அளவுக்கு அலட்சியம் இல்லாமல் செயல்படுவது சிறப்பு. நேரத்திற்கு சாப்பிடுங்கள், நேரத்திற்கு தூங்குங்கள், அதிகாலை எழுந்து படிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கியமான விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்லத் தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை இங்கிருந்து சரியாகிவிடும். 2026 ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. இனி எல்லாமே நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.